ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மதியம் சாப்பிட்டாச்சா லஞ்சு? நாங்கள் கழனிக்கு தான் வந்திருக்கோம். ஒன்றும் இல்லை, நடவு நட்டு முடிச்சாச்சுல்ல. ஸோ நடவு நட்டு முடித்ததும் மருந்து போடணும், அதுக்கு தான் வந்திருக்கோம். மருந்து போட இன்னும் எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் வரல. அவர் இன்னும் அது ஆட்டுக்கு வந்து தழை உடைக்கிறேன்ட்டு போயிருக்காரு. வந்ததும் தான் மருந்து போடணும். அங்கங்கே மூட்டை ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அவர் வய வயலில் இறங்குனதும் அந்த அன்னக்குடையில் நான் மருந்து அள்ளி அள்ளி கொடுத்தேன்னா பக்கெட்டில் அவர் அன்னக்குடையில் மருந்து போடுவார். ஸோ அதான் இதோ பாருங்கள், இதோ ஒரு மூட்டை இருக்குங்களா, அப்படியே லைனாக பாருங்கள் இருக்குங்களா. இதோ ஒரு மூட்டை, இதோ ஒரு மூட்டை. எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார் ஆட்டுக்கு தழை உடச்சிக்கின்னு. அவ்வளோதான், ஆட்டுக்கு போய் அவர் தழை போட்டு வந்தாருன்னா மருந்து போட ஸ்டார்ட் பண்ணணும். வேறு யாரும் இல்லை எனக்கு வீடியோ எடுக்க, அதனால தான் மருந்து போடுறதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன். யாராவது ஆள் இருந்தாங்கன்னா நான் மருந்து எடுத்து கொடுக்கறதையும் ஒரு வீடியோ எடுக்கலாம், பட் ஆள் இல்லை. ஸோ அதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாமேன்ட்டு. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கம் கமெண்ட் பண்ணுங்கள், விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இப்போ பாருங்கள், இது மாதிரி பக்கெட்டில் எடுத்தாச்சு. இந்த மாதிரி பக்கெட்டில் எடுத்து எடுத்து கொடுத்தா அவங்க அந்த போயிட்டு வரத்துக்குள்ளே நான் எடுத்துன்னு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். அதாங்க மருந்து போடுறது. போட்டுட்ருக்காரு பாருங்கள். அவர் இந்த லைன் இங்கே இந்த சைடு வரத்துக்குள்ளே நான் இந்த கவர்லேருந்து இந்த பையிலேருந்து எடுத்து இந்த பக்கெட்டில் கொட்டி எடுத்துன்னு போய் அவர்கிட்ட கொடுத்துடணும். அதான். சரி, ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.